எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை ஒன்று கொரிந்தியர் பதினொன்று முப்பத்தி ஒன்று. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இங்கே வேதம் சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். கர்த்தருடைய பந்தியில இந்த வார்த்தையை சொல்லுவார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும் என்று சொல்லி திருவிருந்து எடுக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லி நமக்கு திருவிருந்து கொடுப்பாங்க. ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்மை நாமே நிதானித்து அறிந்தால், நம்ம இந்த நாட்களை நிதானித்து பார்க்க வேண்டும். நமக்குள்ள எந்த எதுனா ஒரு பாவம் நமக்குள்ள இருக்கிறதா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்கிறோமா? கசப்பான காரியத்தை நமக்குள்ள வைத்திருக்கிறோமா? எந்த சகோதரர்கள்லாம் நேசிக்க முடியாம நம்ம இருக்கிறோமா? இப்படி அநேக காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நமக்குள்ள இருக்கிறதா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சின்ன காரியம் கூட தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக தடை பண்ணிவிடும். ஏனென்றால் சகோதரனிடத்துல உனக்கு கசப்பு உண்டாயிருந்தா முதல்ல அவனிடத்துல ஒப்புரவாகி அதுக்கு பின்பாக வந்து உன் காணிக்கையை செலுத்து அப்படின்றார். இன்னொரு இடத்துல காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூற முடியும் என்று சொல்லி இந்த வார்த்தை நம்ம ஒரு நாள் நியாயம் தீர்க்கும். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம், இதெல்லாம் உனக்கு சொல்லியிருக்கிறேனே, நீ ஏன் இந்த காரியத்தை நீ செய்யவில்லை? மூடனே என்று சொன்னா எரி நரகத்துக்கு பாத்திரனா இருக்கிறான்னு சொல்றார். அப்போ சின்ன சின்ன வார்த்தைகள் கூட தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு தடையா இருக்கு. ஒரு சின்ன வார்த்தை தான். ஒரு சகோதரனை நம்ம வீண் என்று சொல்லக்கூடாது, அப்போ மூடனே என்று சொல்லக்கூடாது. அந்த சின்ன வார்த்தைகள் கூட பரலோகத்துக்கு போகக்கூடாதபடி தடுத்து விடுகிறது. நம்மை இன்றைக்கு நிதானித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட நிலையில நம்ம இருக்கிறோம்? ஆண்டவருக்கு பிரியமா வாழுறோமா? மற்றவர்களை நேசிக்கிறோமா? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுகிறாயா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அப்போ நம்மை நம்ம நேசிக்கிறோம், நம்மளோட வாழ்க்கையில எந்த தீமை நமக்கு வரக்கூடாது என்று சொல்லி நம்ம நினைக்கிறது போல மற்றவர்களை நமக்கு நினைக்கிறோமா? மற்றவர்களை நேசிக்கிறோமா? அவர்கள் மேல நம்ம எப்படி க கசப்போடு இருக்கிறோமா? நம்ம சிந்தித்து பார்க்கணும். இன்னைக்கு நமக்குள்ள எப்படிப்பட்ட நிலையில நம்ம இருக்கிறோம் என்று நம்ம சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா ஒரு தவறு நம்ம செய்தோம் என்றால் அது தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. அன்றைக்கு மோசே அவ்வளோ ஜ லட்சம் ஜனங்களை வழிநடத்தி வந்த மோசே ஒரு தவறு பண்ணுகிறார். பேச சொல்கிறார், கண்மலையை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி கண்மையில கண்மலையை பார்த்து அடிச்சிட்டார். அந்த ஒரு தவறு நிமித்தம் அந்த கானானுக்குள்ள போக முடியல. அப்போ பரலோகம் என்பது ஈஸி அல்ல.
சாதாரண விஷயம் அல்ல. நாம் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால் தேவனுடைய கற்பனைகளை நாம் கை கொள்ள வேண்டும். அவர் நமக்கு சொன்ன காரியத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மை நாமே நிதானித்து அறிந்தால். இப்ப நிதானித்து பாருங்க. இன்னைக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நீங்க செய்கிறீங்களா? ஒப்பு கொடுங்க. ஆண்டவரை இனி நமக்கு பிரியமா நான் வாழ்வேன் என்று சொல்லி நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா நியாய தீர்ப்பு நாள்ல உங்களுக்கு ஆண்டவர் நியாயம் தீர்க்க மாட்டார். ஏன்னா நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும். பூமியிலே உங்களுக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் சரி செய்திடுவார். உங்களுக்கு வேதனை பாடுகள் எல்லாம் இந்த உலகத்திலே முடிஞ்சு போயிடும். நீங்க மரித்து போயிட்ட பிறகு உங்களுக்கு என்ன கிடைக்காது? நியாய தீர்ப்பு கிடைக்காது. அப்போ ஆண்டு அங்க உங்களுக்கு நியாய தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னா, நியாயம் தீர்ப்பார் அப்படின்னா நீங்க நியாய தீர்ப்புல நிலை நிற்க முடியாது. இந்த உலகத்துல இருக்கும் போதே நம்மை நம்மை சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மிடத்துல என்ன இருக்கிறதோ, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் எதனா இருக்குதா என்று சொல்லி நம்மை நாம் சரிப்படுத்திக் கொள்வோம் என்றால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தையின்படி நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதுப்பா. நாங்கள் இந்த நாட்களை நிதானித்து பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களோட வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எந்த காரியம் இருந்தாலும் தயவாய் மன்னியும் என்று சொல்லி இந்த நேரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கைக்கு எல்லா பாவங்களை மன்னிங்க, அக்கிரமங்களை மன்னிங்க என்று சொல்லி நீ ஜெபிக்கும் போது ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் உங்களுடைய எல்லா காரியத்தையும் மாற்றி போடுகிறார், உங்களை விடுதலையாக்குகிறார், குணமாக்குகிறார். தகப்பனே, இந்த நேரத்திலையும் கூட நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கும் போதே எங்களை நாங்கள் சரிப்படுத்திக் கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில உங்க நிதானித்து இன்னைக்கு பாருங்க, ஆண்டவரத்தை ஒப்பு கொடுங்க. நீங்க நியாயம் தீர்க்கப்பட மாட்டீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.